இந்த வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த ஆனைமுகனையும் நம்ம சிங்கார வேலன் முருகப்பெருமானையும் மனதார வேண்டிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நிச்சயமா உங்களுக்கு நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும்னு நம்புங்க. நம்மளோட துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க எப்படின்னா ஒரு தாயை போல ரொம்ப அன்பான உள்ளம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு துளி சுயநலம் கூட இவங்க கிட்ட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற அந்த பொது நல குணத்தோட தாங்க இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. துலாம் ராசிக்காரர்களை, உங்களை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அத நினைச்சு ஒரு துளி கூட நீங்க கவலைப்பட மாட்டீங்க. ஆனா உங்களுக்கு நெருக்கமானவங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு சின்ன கஷ்டம்னு வச்சுக்கோங்களே, உடனே ஓடி போய் அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல மனசு உங்களுக்கு இருக்கு. துலாம் ராசிக்காரங்க ரொம்ப நம்பிக்கையானவங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு தவறான செயலையும் இவங்க செய்யவே மாட்டாங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே, நாங்க எங்க அம்மா நலமா இருக்கோம். எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்களையும் போராட்டங்களையும் பார்த்தா நாங்க நலமா இருக்கிற மாதிரியா உங்களுக்கு தெரியுது அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க நினைக்கிறது எனக்கு தெளிவா புரியுதுங்க. ஆனா துலாம் ராசிக்காரர்களே, ஒண்ணு மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படியே பனி போல மறைஞ்சு போக போகுதுங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் எல்லாமே இனிமேல் நிறைவேற போகுது. குறிப்பா திருமணம் ஆகாதவங்களுக்கு இருந்த அந்த திருமண தடைகள் எல்லாம் நீங்கி கூடிய சீக்கிரம் கெட்டி மேளம் கொட்ட போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாம வருத்தப்பட்டவங்களுக்கு அந்த மழலை செல்வம் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாம பூர்வீக சொத்து ரீதியா உங்களுக்கு இருந்த அந்த இழுபறிகள், கோர்ட் கேஸ்னு அலைஞ்ச அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கைக்கே வந்து சேர போகுதுங்க. புதுசா நிலம் வாங்க போறீங்க, கார் வாங்க போறீங்க. மொத்தத்துல உங்க வாழ்க்கை ஒரு அருமையான பாதையை நோக்கி மாறப்போகுது. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள், உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டு போனவங்க எல்லாரும் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க.
உங்க வாழ்க்கையில் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொற்கால மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த 2026ஆம் ஆண்டு உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பு முனையா அமைய போகுது. அதுக்காக நான் 2026இல் அப்படியே மாறிடுவேன் அப்படின்னு யாரும் புது வருஷ உறுதிமொழியெல்லாம் எடுக்க வேண்டாங்க. ஏன்னா அப்படி ஒரு முடிவை நீங்க எடுத்துட்டு அதை நிறைவேற்ற முடியாம போனா மனசுக்கு கஷ்டமா இருக்கும். அதுக்கு பதிலா காலத்துக்கு தலை வணங்கி மக்களோட எண்ணங்களுக்கு மதிப்பளிச்சு நடந்துக்கோங்க. ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து நான் ஒரு புதிய மனிதனா மாறுவேன் அப்படிங்கிற உறுதிமொழிய விட பிராக்டிக்கலா யோசிங்க. ஏன்னா மனுஷங்களுக்கும் இந்த உறுதிமொழிக்கும் பெரும்பாலும் செட்டே ஆகாதுங்க. மாறாக நீங்க ஒரு சொந்த வீடு கட்டணும், ஒரு பைக் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியான நிஜமான விஷயங்களை செய்ய முயற்சி செய்யுங்க. நான் மாறிடுவேன் அப்படின்னு கனவு கண்டு நேரத்தை வீணாக்காதீங்க. அது சில நேரங்கள்ல தோல்வியில கூட முடியலாம். அதுக்கு பதிலா ஒவ்வொரு மாதமும் நீங்க என்னென்ன செய்ய போறீங்க அப்படின்னு ஒரு தெளிவான பிளான் போடுங்க. பைக் வாங்கணுமா, கார் வாங்கணுமா, கல்யாணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், ஒரு புது தொழில் தொடங்கணும், இப்படிப்பட்ட கனவுகளை அடைய உங்க உழைப்ப போடுங்க. மாறுகிறேன் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அது உங்களை வருத்தத்துல தான் ஆழ்த்தும். மத்தவங்க உங்களை கிண்டல் பண்றாங்கன்னு நினைச்சு மனமுடைந்து போகாதாதீங்க. இந்த வருஷத்துல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்க பார்க்க போறீங்க. துலாம் ராசிக்காரங்க இனிமேல் ரொம்ப அன்பான மனிதர்களை சந்திக்க போறீங்க. நீங்க வச்சிருக்கிற ட்ரீம்ஸ் எல்லாம் கண்டிப்பா சக்சஸ் ஆகும். வெளிநாடு போகக்கூடிய அந்த யோகமும் உங்களுக்கு கூடி வரும். ஆரம்பத்துல குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட இருந்து சில எதிர்ப்புகள் வரலாம். ஆனா அதையெல்லாம் மீறி ஒரு நல்ல வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை குடும்பத்துல சில கசப்பான சம்பவங்கள் நடந்து விவாகரத்து வரைக்கும் போன பிரச்சனைகளா இருந்தா அதுக்கும் ஒரு நல்ல முடிவு இந்த வருஷம் வரும். உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு தனித்தன்மை இருக்குங்கிறத முதல்ல உணர்ந்து கொள்ளுங்க. இந்த உலகத்துல எல்லாமே தற்காலிகம்தான் அப்படிங்கிற உண்மைய துலாம் ராசிக்காரங்க இப்ப தெளிவா புரிஞ்சுப்பீங்க. எந்த விஷயத்திலையும் அகலக்கால் வைக்காதீங்க. கடவுள் நம்மளை நடத்துகிறார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கைய மட்டும் விட்டுடாதீங்க. மத்தவங்க உங்களை குழப்ப பார்த்தாலும் அவங்க பேச்சை காதுல வாங்காதீங்க. உங்களுக்கு சில இடமாற்றங்கள் ஏற்படலாம். உங்களுடைய சொந்த சிந்தனைதான் உங்களுக்கு லாபத்தையும் வெற்றியையும் தேடித்தரும்.
உங்களுக்கு கோபம் வந்தா அப்படியே பத்திரகாளியா மாறிடுவீங்க. ஆனா கொஞ்சம் பொறுமையா இருக்க பழகிக்கோங்க. ஒருவேளை பொறுமை எல்லை மீறி போச்சுன்னா அநியாயத்தை தட்டி கேளுங்க. வளைந்து கொடுக்காம நிமிர்ந்து நில்லுங்க. ஏன்னா உங்கள நம்பி ஒரு குடும்பம் பின்னாடி வாழ்ந்துகிட்டே இருக்குங்க. பணத்தை கொஞ்சம் பார்த்து பார்த்து செலவு பண்ணுங்க. மனச போட்டு குழப்பிக்காதீங்க. அந்த மனத்தெளிவு தான் உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். உங்க உடம்பையும் ஆரோக்கியத்தையும் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. ஏன்னா மருந்து மாத்திரை செலவுகள் இந்த வருஷம் கொஞ்சம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. தேவையில்லாத கமிட்மெண்ட்ல போய் சிக்காதீங்க. சின்னதா ஒரு காய்கறி வாங்க போனா கூட ரொம்ப உஷாரா இருங்க. உங்களுக்குன்னு ஒரு குருவை தேர்ந்தெடுத்து அவர்கிட்ட ஆலோசனைகளை கேட்டு எதையும் செய்யுங்க. உங்க ஜாதகத்தை ஒரு தடவைக்கு பல தடவை நல்லா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தினமும் முருகப்பெருமானையும் துர்க்கை அம்மனையும் வழிபாடு பண்ணுங்க. உங்க இல்லற வாழ்க்கை சரியா அமையலையேன்னு கவலைப்பட்டா இந்த வருஷத்துல அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குங்க. துலாம் ராசிக்காரர்களோட நல்ல கருத்துக்கள் இனிமே 4 பேருக்கு தெரிய வரும். இந்த வருஷத்தை ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போங்க. எதையும் தைரியமா ஃபேஸ் பண்ணுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கை அருமையா அமையுங்க. மனுஷனா பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் ஆசை இருக்கதான் செய்யும். ஆனா அந்த ஆசைகளை அடையணும்னு சும்மா நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட அந்த ஆசைகளை அடையறதுக்கு என்ன வழி, ஒவ்வொரு நாளும் நாம என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி கடுமையா உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளோட ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய எல்லா ஆசைகளும் நிறைவேற போகுது. பொதுவா ஒரு மனுஷனுக்கு என்ன ஆசை இருக்கும்? 16 வகை செல்வங்களையும் பெற்று சிறப்பா வாழணும்னு தான் எல்லாரும் ஆசைப்படுவாங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், ஒரு கௌரவம் வேணும்னு தான் ஒவ்வொரு மனுஷனும் தினம் தினம் ஓடிக்கிட்டு இருக்கான். ஆனா அந்த பயணத்துல நம்ம வாழ்க்கைய ரசிச்சு வாழறோமான்னு கேட்டா இல்லங்க. ஒவ்வொரு மனுஷனும் ஒரு போராட்டத்துல தான் வாழ்க்கைய வாழ்ந்துட்டே இருக்காங்க. உங்களுக்கு எது மைனஸா இருக்கோ அத பிளஸ்ஸா மாத்த முயற்சி எடுங்க. முறையான வழிபாடுகளை செய்யுங்க. நீங்க எப்படிப்பட்ட மனுஷங்க கூட பழகுறீங்க, உங்க வாழ்க்கைக்கான விதிமுறைகள் என்ன, இதையெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். பிரபஞ்சம் ரீதியா உங்க வாழ்க்கை எப்படி கனெக்ட் ஆகுது, விதிய எப்படி மதியால வெல்ல முடியும் அப்படிங்கிற ரகசியத்தை நீங்க புரிஞ்சுக்கணும்.
வாழ்க்கையில எல்லா காலமும் ஒரே மாதிரி இருக்காதுங்க. இன்பம் இருந்தா துன்பமும் இருக்கதான் செய்யும். துலாம் ராசிக்காரங்க வாழ்க்கை எப்பவுமே கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் நிறைஞ்சதுதான். திடீர்னு ஒரு நல்லது நடக்கும், அப்புறம் திடீர்னு ஒரு சரிவு ஏற்படும். ஆனா எல்லாருக்கும் நல்லது நினைக்கிற நீங்க நிச்சயமா நல்லா இருப்பீங்க. மன ரீதியாக நீங்க எதற்கும் தயாரா இருந்தா போதும். நல்லது நடந்தா சந்தோஷப்படுங்க, ஒருவேளை கெட்டது நடந்தா அதை ஏத்துக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு போங்க. இதுதாங்க வாழ்க்கை. இந்த உலகத்துல உண்மையான கோடீஸ்வரன் யாருன்னு நினைக்கிறீங்க? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்ல பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? இல்ல பிடிச்சவங்க கூட பேசுறவங்களா? இதுல யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தர் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாரோ அவர்தாங்க இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரன். அப்படிப்பட்ட ஒரு நிம்மதியான கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனிமே கவலை கவலை கண்ணீர்ந்திர பேச்சுக்கே இடமில்ல. இதுவரைக்கும் உங்க மனச வாட்டிக்கிட்டு இருந்த அந்த மனக்கவலைகள் எல்லாம் இனிமே காணாம போக போகுது. ஒரு சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய நீங்க வாழ போறீங்க. துலாம் ராசிக்காரங்களே, நீங்க எந்த இடத்துல போய் நின்னாலும் அந்த இடம் உங்களுக்கான இடமா மாறணும். ஒரு கடையில எது தரமான உடையோ அது தானா உங்க கைக்கு வந்து சேரணும். உங்களை பார்த்தாலே மத்தவங்க மரியாதை கொடுத்து வேலை கொடுக்கணும். அகத்தின் அழகு முகத்துல தெரியணும். உங்க கண்ணுல இருக்கிற குழப்பங்களை நீங்களே ஒரு முறை கண்ணாடியில பாருங்க. ஜோதிட ரீதியா சில நேரங்கள்ல தொழிலுக்குரிய அமைப்பு இல்லைனா கூட உடைஞ்சு போகாம உங்க முயற்சியால முன்னேறணும். சில நேரங்கள்ல ஜாதகமே கைவிட்டாலும் அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கை கொடுக்கும். விதியை மதியால கண்டிப்பா வெல்ல முடியும். உங்க வார்த்தையில இனி நல்லது மட்டும்தான் நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு இனி இடமே கிடையாது. குலதெய்வம் எங்கேயோ இருக்கு, எனக்கு தெரியலையே அப்படின்னு எல்லாம் கவலைப்படாதீங்க. நீங்க எங்க இருந்தாலும் ஒரு சின்ன நெய் தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில என் தெய்வம் இருக்கு அப்படின்னு மனசார நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியலைனாலும் பரவாயில்ல, உங்க வீட்ல தீபம் ஏத்தி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. குலதெய்வம் வழிபாடு குலம் காக்கும், குலம் தழைக்கச் செய்யும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்ட தெய்வம், அதுக்கப்புறம் மத்த தெய்வங்கள். நான் எந்த கோயிலுக்கு போனாலும் எனக்கு ஒரு முன்னேற்றமே இல்ல அப்படின்னு நீங்க புலம்புவீங்க. இனிமேல் அப்படி சொல்லாதீங்க.
தினமும் தூங்கி எழுந்ததும் அந்த சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவரோட ஆசீர்வாதம் இருந்தா போதும். மத்த கிரகங்கள் சாதகமா இல்லைனா கூட அந்த சூரியனோட பிரகாசம் உங்க வாழ்க்கையையே வெளிச்சமா மாத்திடும். நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்ந்ததே கிடையாதுங்க. உங்கள சுத்தி இருக்கிறவங்களுக்காகவும் அவங்க என்ன நினைக்கப்பாங்களோன்னு பயந்து பயந்து தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இந்த செயலை செஞ்சா நம்மள பத்தி தப்பா நினைப்பாங்களோ, இந்த வார்த்தைய சொன்னா அவங்க வருத்தப்படுவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களுக்காக யோசிச்சு நீங்க வாழ்க்கையில முன்னேறாம ஒரே இடத்துல நின்னுட்டு இருக்கீங்க. இனிமேலாவது யாரையும் கண்டு பயப்படாதீங்க. அந்த ஆண்டவனை தவிர வேற யாருக்கும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் உங்களை எதுக்காக படைச்சிருக்காரு? நீங்க உங்களுக்காக வாழணுங்கிறதுக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்க வாழ்க்கையையும் சந்தோஷத்தையும் தியாகம் பண்றதுல எந்த நியாயமும் இல்லைங்க. உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க. நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த வாழ்க்கை ஒரு முறைதான். அந்த வாழ்க்கைய பயனுள்ளதா உங்களுக்காக வாழ பழகுங்க. நிச்சயமா உங்களுக்கு நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். வாழ்க வளமுடன். நன்றி.